எலி வேட்டை ஆனந்த விகடனில் வெளியான எனது கதை. சுப்பிரமணி எழுந்து உட்கார்ந்து கொட்டாவி விட்டபடியே பக்கத்திலிருந்த பானை தண்ணீரில் முகத்தை கழுவி மொந்தையில் இருந்த காடி தண்ணீரை குடித்து வைத்தபடியே பக்கத்தில் படுத்திருந்த தனது தம்பி சூருணியை பார்த்தான். சூருணி புரண்டு படுத்தான். ஏலே சூர்ணி, எந்திர்ரா, சுப்பிரமணி எழுப்பினான். சூருணி மறுபடியும் புரண்டு படுத்தான். கிழிந்த வேட்டியை கீழே நெடுக்காக விரித்து அழுக்கு துணியை சுருட்டி தலைக்கு வச்சு காலை பரப்பி படுத்திருந்தான். இருவரும் காலை நீட்டி படுக்கும் அளவுக்கு தான் சுப்பிரமணி இந்த குடிசையை கட்டியிருந்தான். மூன்றாவது ஆள் உள்ளே நுழைய முடியாது. களிமண்ணால் நாலு அடிக்கு சுவறு கட்டி நாலு நுணாக்கழி நட்டு பணமட்டையை போட்டு வைத்திருந்தான். வாசலுக்கு ஒரு படலை பின்னி தட்டி செய்திருந்தான். குடிசைக்குள்ளே போக வெளியில் இருந்தே குனிந்த வாக்கிலேயே உள்ளே போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டியதுதான். நின்னா கூரைக்கு மேலே பொத்துக்கிட்டு தலை தெரியும். இதுதான் சுப்பிரமணிங்கிற சுப்புனியோட பணமட்டை குடிசை. டே சூர்ணி, எந்திரா, மாரப்ப கவுண்டர் வயக்காட்டில் கடலுக்கு எலி பிடிக்கணுமா, ராத்திரி மூக்கங்கிட்ட சொல்லி அனுப்புனார், தலையை சொரிந்தபடியே சொன்னான் சுப்புனி. சூர்ணி அவசரமாக எழுந்து முகத்தை கழுவிக்கிட்டு, குத்துப்பாறை எங்கே வச்ச என்றான். வெளியே உரலாண்ட சாட்சி வச்சுருக்கேன், ரெண்டு முடக்கு நீச்சண்ணி குடிச்சிக்க, கருக்களோட போனால் தான் வேலை சுழுவாக முடியும் என்றான் சுப்பிரமணி. கீழே விரித்து போட்டிருந்த கிழிஞ்ச வெட்டியை எடுத்து அவசரமாக இடுப்பில் கட்டிக்கிட்டு பானையில் இருந்த பழந்தண்ணியை குடிச்சிட்டு வா போலாம் என்றான் சூரணி. இருவரும் குடிசைக்கு வெளியே வந்தார்கள். படலை எடுத்து கீழே வச்சுட்டு பக்கத்து குடிசை முன்னால் போய், ஏ காமாட்சி, ஏ புள்ள காமாட்சி என்றான் சுப்புனி சத்தமாக. என்ன மச்சான்? உள்ளே இருந்து குரல் வந்தது. புள்ள, நம்ம மாரப்ப கவுண்டர் வயலில் எலி பிடிக்க கூப்பிட்ருக்காரு, சீக்கிரம் வா புள்ள. காமாட்சி வெளியே வந்தாள். அழகான வன தேவதை ஒன்று ஏழையாக கிழிந்த தாவணியில் அழுக்கான பாவாடையில் நின்றது போல் இருந்தாள். என்ன மச்சான், பொய்து விடியங்காட்டிமா, இன்னும் இருட்டு கம்மிக்கிட்டு இருக்கே மச்சான் என்றவாறு மேலே இருண்ட வானத்தை பார்த்தாள் காமாட்சி. வயக்காட்டுக்கு போவங்காட்டி விடிஞ்சிரும் புள்ள, கோணி சாக்கு எடுத்துட்டு வாரேன் என்று குடிசைக்குள்ளே போனாள் காமாட்சி. சுப்பிரமணிக்கு காமாட்சி கட்டிக்கிற முறை அத்தை பொண்ணு. எந்த வேலையாக இருந்தாலும் எலி வேட்டை, முயல் வேட்டை, தேன் அழிக்கிறது எல்லாத்துக்கும் சுப்பிரமணி காமாட்சியை தான் கூட்டிகிட்டு போவான். அவள் இல்லாமல் அவன் போகிறதில்ல. சுப்புனியும் சூரனியும் ஆளுக்கு ஒரு குத்துப்பாறை எடுத்துக்கொண்டார்கள். காமாட்சி கோணி சாக்கு எடுத்துக்கொண்டாள். மூவரும் ரோட்டில் இறங்கி வரப்புகளில் நடக்க ஆரம்பித்தார்கள். என்ன சூர்ணி, மாரப்பன் வயலில் நடக்க நடக்க தள்ளி போயிட்டே இருக்கு என்றாள் காமாட்சி. தோ கூப்பிட்ற தூரத்தில் தான் இருக்கு நீ. சூர்ணி காமாட்சியை அண்ணி என்று தான் கூப்பிடுவான். எப்போ இருந்தாலும் காமாட்சி நம்ம அண்ணனை தான் கட்டிக்க போகுது, அதனால் இப்போவே அண்ணின்னு கூப்பிட்றேன் என்றான் சூரணி.
மச்சான், ஏத்தாப்புல ஏதோ வெளிச்சம் வருது என்று காமாட்சி சொல்லி முடிக்கும் முன் அந்த வெளிச்சம் கிட்ட வந்துவிட்டது. எதிரில் யாரோ லாந்தர் லைட் பிடித்தபடி வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. யாரு, காடிப்பானை கிழவனா என்றான் சுப்புனி. ஏய் சுப்புனி, என்ன இந்த நேரத்தில் என்றார் கிழவர். மாரப்ப கவுண்டர் காட்டில் எலி பிடிக்க போகிறோம் என்றான் சுப்ரமணி. என்ன காடிப்பானை கிழவா, கரும்புக்கு காவலா என்றாள் காமாட்சி. ஆமாண்டி, நரி தொல்லை தான் தாங்க முடியலையேடி குட்டி, அதான் ராவுக்கு காவல் இருந்துட்டு போகிறேன், பார்த்து போங்க மூணு பேரும் என்று கிழவன் சொல்லிக்கொண்டே சென்றார். காடிப்பானை கிழவனின் அறுபத்தி ஆறு வயசுக்கு இரவு பகல் பாராமல் சுறுசுறுப்பாக உழைப்பது எல்லோருக்கும் ஆச்சரியமான ஆச்சரியம். காடிப்பானை கிழவனின் உண்மையான பெயர் ராமசாமி. ஆனால் அவரை ராமசாமி என்று யாரும் அழைத்ததில்லை. அப்படி ஒரு பெயர் இருப்பதை கிராமத்தில் பெரும்பாலோருக்கு மறந்தே போய்விட்டது. அவரது வயதை ஒத்த ஆட்கள் யாராவது சொல்லித்தான் இந்த ராமசாமி என்ற பெயர் நினைவுக்கு வரும். ராவெல்லாம் வயக்காட்டில் காவல் இருந்துவிட்டு பொழுது விடியும் போது ஊருக்குள்ளே இருக்கும் குடிசை வீட்டுக்கு போனவுடன் உரியில் மாட்டியிருக்கும் காடி பானை தண்ணீரை இரண்டு உருண்டை கம்மஞ்சோற்றுடன் கரைத்து குடிப்பார். இப்படி சிறுவயது முதலே பழக்கத்தில் வைத்திருந்தார். காலப்போக்கில் ராமசாமி என்ற பெயர் மறைந்து காடிப்பானை என்று ஆகிவிட்டது. வயதானதால் காடிப்பானை காடிப்பானை கிழவனாகிவிட்டான். காமாட்சி கேட்டாள், மச்சான், மாரப்ப கவுண்டர் காட்டில் கரும்பு இருக்குல்ல? அது பத்து காணிக்கு மேலே இருக்கு புள்ள. அப்போது வரும்போது எனக்கும் ஒரு சிம்பு உடச்சி கொடு காமாட்சி கேட்டாள். அதெல்லாம் நாம் எவ்வளோ கேட்டாலும் கவுண்டர் எடுத்துக்கன்னு சொல்லுவார். அவர் குணத்தில் தங்கம் புள்ள. அப்பேற்பட்ட மவராசனுக்கு தான் புள்ளையே இல்லாமல் போச்சு. சுப்பிரமணி சொல்லிக்கொண்டே வந்தான். மாரப்ப கவுண்டர் வயக்காடு வந்து விட்டது. மாரப்பன் களத்து மேட்டில் கைத்து கட்டில் படுத்திருந்தார். கவுண்டரு கவுண்டரு சுப்பிரமணி கூப்பிட்டதும் மாரப்பன் விழித்து கொண்டார். சுப்னி வந்துட்டியா? போய் கொடுக்காமுனையிலிருந்து நெல் வயலிருந்து ஆரம்பிச்சிரு என்று எழுந்து உட்கார்ந்தார். மூவரும் வரப்பில் நடந்து கடைக்கோடி வயலுக்கு வந்தார்கள். நெல்லும் கடலையும் சேர்த்து பத்து காணிக்கும் சற்று கூடுதலாகவே இருக்கும். இரண்டும் ஒரே நேரத்தில் பயிரிட்டபடியால் அறுப்புக்கு தயாராகி களத்து மேட்டுக்கு வர காத்திருந்தது. மாரப்ப கவுண்டர் சொன்ன கடலைக்காட்டை பார்த்ததுமே சூரணிக்கும் சுப்புனிக்கும் பகீரென்றது. வயலில் அங்குமிங்கும் திட்டு திட்டாக கருமண் சிதைந்து செடிகள் தலைகீழாகி பெயர்ந்தும் காய்ந்தும் கிடந்தன. சுப்புனி கருமண் குவியலை தோண்ட சூரணி வயலில் நான்கு மூலைக்கும் சென்று எலிகளால் பாதிக்கப்பட்ட இடத்தை ஒவ்வொன்றாக கண்டுபிடித்தான். சுப்புனி தோண்டிய கருமண்ணிலிருந்து காமாட்சி நான்கு முறத்திற்கு வேர்க்கடலை காய்களை எடுத்து தாவணி துணியில் போட்டு கொண்டிருந்தாள். சூரணி எலிப்பொந்துகளை நோட்டமிட்டான். எலிகளின் தற்போதைய வாசம் கடலை வயலுக்கு அடுத்து விளைந்திருக்கும் நெல் வயல் என்பதை தெரிந்து கொண்டான்.
முதலில் மூவரும் கடலை வயலின் வரப்புகளிலிருந்த வலைகளில் எலிகள் சேகரித்து வைத்திருந்த வேர்க்கடலை காய்களை தோண்டி எடுத்தனர். காமாட்சியின் தாவணி துணி முழுமையாக நிறைந்தது. பிறகு மூவரும் கடலைக்காட்டுக்கு அருகில் இருந்த நெல் வயலுக்கு சென்றார்கள். சுப்பிரமணி வரப்பில் உள்ள எலிப்பொந்துகளை பாறையால் குத்த எலி சேகரித்து வைத்திருக்கும் நெல்மணிகளுடன் கூடிய கதிர்களை எடுத்து சூரினியிடம் கொடுத்தான். சூரினி அதை சாக்கில் போட்டுக்கொண்டான். அதற்குள் காமாட்சி மிலாறு குச்சிகளை எடுத்து எலிப்பொந்தில் வைத்து தீ மூட்டினாள். புகை மூட்டம் பொந்தில் செல்லுமாறு சூரினி வாயை வைத்து ஊத ஆரம்பித்தான். சுப்பிரமணி ஈரக்களிமண்ணை எடுத்து புகை போட்ட குழியை மூடினான். பக்கத்து பொந்துகளின் வழியே எலிகள் வெளியே வர காமாட்சி கோணி சாக்கில் பிடித்தாள். தப்பிய எலிகளை சூரினி குத்துப்பாறையால் குத்தினான். எலிகளை பிடித்ததும் சாக்கின் வாயை கட்டி வரப்பின் மீது சலார் சலார் என்று சாக்கை ஓங்கி அடிக்க எலிகள் இறந்தன. எலிகள் இறந்ததும் கோணி சாக்குடன் களத்து மேட்டுக்கு மூவரும் வந்தனர். அதற்குள் பொழுது நன்றாக விடிந்திருந்தது. சுப்புனி இறந்த எலிகளை மாரப்ப கவுண்டர் முன்னால் கொட்டினான். நூறு ரூபாய் கொடுத்தார் மாரப்பன். சூரினி தென்னை மரத்தை பார்த்து தலை சொரிந்தான். அதை புரிந்து கொண்ட மாரப்பன், ஏறி நாலு காயை தள்ளி விட்டு நீங்களும் நாலு காயை எடுத்துகிட்டு போங்க என்றார். சுப்புனி தென்னை மரத்தில் ஏற தயாரானான். சூர்ணி, நீ களத்தில் கிடக்கிற எலியை பொறுக்கி எடுத்துகிட்டு போய் வயலை தாண்டி பள்ளத்தில் கொட்டிட்டு போ என்றார் மாரப்பன். சூரினி எலிகளை பொறுக்க ஆரம்பித்தான். காமாட்சி மாரப்பனிடம், கவுண்டரே, நாலு கணு இருக்கிற மாதிரி ஒரு கரும்பு என்று இழுத்தாள். போய் உடச்சிக்க காமாட்சி என்று காமாட்சியை பார்த்தார் மாரப்பன். காமாட்சியின் மார்பு துணி விலகி ஜாக்கெட்டின் ஓரம் கிழிந்து சதை பிதுங்கியிருந்தது. மாரப்பனை என்னவோ செய்தது. மாரப்பனுக்கு கல்யாணமாகி பத்து வருஷமாகியும் குழந்தை இல்லை. அவருடைய மனைவி வடிவுக்கு கர்ப்பப்பையில் ஏதோ பிரச்சனை. அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் போய் படுத்துக்குவா. அவள் வீட்டில் இருக்கிறதும் ஆஸ்பத்திரியில் இருக்கிறதும் மாரப்பனுக்கு ரெண்டுமே ஒன்று தான். சொத்து கிடைக்குதேன்னு பத்து வருஷத்துக்கு முந்தி மாரப்பனோட அம்மா வடிவை கையில் பிடிச்சி கொடுத்துட்டு செத்து போயிட்டா. கல்யாணம் முடித்து ஒரு மாதத்தில் வயிற்று வலின்னு படுத்தவ தான். இப்போவும் டவுனில் இருக்கிற ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில் உடம்புக்கு முடியாமல் படுத்துக்கிட்டு தான் இருக்கா. மாரப்பன் காமாட்சியை பார்த்த பார்வையின் அர்த்தம் புரியாமல் காமாட்சி அப்பாவியாய் நின்றிருந்தாள். மாரப்பன் ஒரு முடிவுக்கு வந்தவராய் சுப்பிரமணியிடம், சுப்னி, இன்னும் ரெண்டு மரத்தில் ஏறி காயை தள்ளி விட்டு குத்துக்கோளால் உரிச்சிட்ரு, நான் காமாட்சிக்கு நல்லா அடிக்கரும்பாக பார்த்து உடச்சி கொடுத்துட்டு வாரேன் சரிங்க கவுண்டரே என்று அவசரமாக மரத்தில் ஏறினான் சுப்பிரமணி. மாரப்பன் கடைசி வயலுக்கு காமாட்சியை கூட்டிக் கொண்டு சென்றார். காமாட்சி, எத்தனை கரும்பு வேணும்? உடச்சிக்க. எனக்கு, என் மாமனுக்கு, என் மச்சானுக்கு மூணு கரும்பு என்றாள் சந்தோஷமாக. எனக்கு என்றார் அவளை வெறித்தபடியே மாரப்பன். உங்களுக்கு தான் இந்த காடே கரும்பாக இருக்கே, எம்புட்டு வேணாலும் திங்கலாமே கவுண்டரே. அதுக்கு பதில் நீ எனக்கு என்ன தர என்றதும் காமாட்சி புரியாமல் பார்த்தாள். உங்களுக்கு என்ன வேணும் கவுண்டரே? கரும்புக்கு பதில் நீயும் கரும்பு கூட. புரியலையே கவுண்டரே. அவரை கேள்வியாக பார்த்தாள். மாரப்பன் கருப்பங்காட்டுக்குள்ளே இறங்கி வாய்க்கால் வழியே சென்றார். காமாட்சி வா. காமாட்சி பின்னால் சென்றாள். மாரப்பன் ஒரு கரும்பை உடைச்சி கையில் வைத்து கொண்டார். உட்காரு காமாட்சி.
இங்கேயா? வேணா கவுண்டரே, வெளியில் போயிடுவோம். எங்கள் மாமனுக்கும் கரும்பு கொடுக்கணும்ல. எனக்கு முதல்ல கரும்பு கொடு. என்ன ஜாக்கெட்லாம் இப்படி கிழிஞ்சு போயிருக்கு என்று தொட்டு காட்டினார். புதுசாக எடுக்கணும் கவுண்டரே. நான் எடுத்து தரட்டுமா? வேணா கவுண்டரே, நான் என் மாமன்கிட்ட சொல்லியே வாங்கிக்கிறேன். கரும்பை கொடுங்களேன் என்று கையை நீட்டினாள். தாவணிலாம் இவ்வளோ அழுக்காக இருக்கேம்மா என்று இழுக்க அது கையோடு வந்து விட்டது. அப்போது கவுண்டரே என்று கரும்பு தோட்டத்துக்கு வெளியே சப்தம் கேட்டது. மாரப்பன் கரும்பு தோட்டத்திலிருந்து அறக்க பறக்க வெளியே ஓடி வந்து பார்த்தார். அங்கே சூரினி மூச்சிறைக்க ஓடி வந்து கொண்டிருந்தான். ஏண்டா உசுறு போகிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? உசுறு தான் போயிடுச்சு கவுண்டரையா. நம்ம கவுண்டரம்மா ஆஸ்பத்திரியில் செத்து போயிட்டாங்களாம். ஆஸ்பத்திரி வண்டியில் பணம் வந்திருக்கு என்று மூச்சு வாங்கினான் சூரினி. சுப்பிரமணி இழவுக்கு வந்தவர்களிடம் அழுதபடியே சொன்னான். கவுண்டர் தங்கமானவருங்க, அவருக்கு போய் இப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. யாருக்கு தெரியும் எந்த பொந்தில் எந்த எலி இருக்கோ? கூட்டத்தில் யாரோ சொல்வது காதில் விழுந்தது. ஆனால் காமாட்சி மட்டும் அப்பாவியாய் கவுண்டருக்காக ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருந்தாள்.